முன்னாள் முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் பழனி பாபா அவர்களை பார்த்தால் அச்சப்பட்டிருக்கிறார். இது வரலாறுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் அச்சப்பட்டிருக்கிறார். ஏன்னா அவருடைய சொற்களும் செயல்களும் அப்படி இருந்திருக்குது. எதற்கும் பயப்படாமல் எந்த விதமான ஆளும் வர்க்கத்து கேஸ் தானே போடு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக மக்களுக்காக பேசியிருக்கிறார். அத்தனை காணொலியிலும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை இந்த சமூகத்துக்காக பேசின ஒருவர், அவர் ஒரு 50% அந்த சமூகத்துக்காக பேசியிருக்கிறார். ஏன்னா தன்னுடைய சாவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு போராளியை நீங்க எப்படி பார்ப்பீங்க? அவரே பேசியிருக்கிறார், என்ன வந்து ஒரு இப்படிப்பட்டவர் தான் என்ன கொல்லணும், அதை நான் பேசி கொண்டிருக்கும் போதே இந்த மக்கள் களத்துல இருக்கும் போதே நான் உயிரை அப்படின்னு சொல்லி அதே மாதிரியே நடந்திருக்கு. ஒரு மனிதன் தான் என்ன பேசினாரோ தான் என்ன நடந்ததோ அதே மாதிரி அவருக்கு அவர் வாழ்வியல் முடிவும் அப்படியே இருந்திருக்கு. அண்ணன் சீமானன் நீங்கெல்லாம் வந்து பொதுத்தளத்துல பழனி பாபாவை கொண்டு போய் சேர்த்த விடயங்கள். இன்னும் சில சில இடங்கள்ல பழனி பாபா மாணவர்கள் இருக்கிறாங்க. அவங்கன்னா அதை சார்ந்து இருக்கக்கூடியவை இஸ்லாமிய சொந்தங்களா இருக்கிறாங்க. ஒரு வட்டத்தை தாண்டி அதை எடுத்துட்டு போக முடியல. பொது சமூகத்துக்கு எப்படி அவர் வருகிறார் அப்படின்னா, தமிழ் தேசிய தத்துவம் இந்த மண்ணில் பீரிட்டு கிளம்பும் பொழுது பழனி பாபா என்கிற ஒரு மனிதர் எல்லா மனிதர்களாலும் பேசப்படுகிறார். அதுதான் அப்ப தமிழ் தேசிய தத்துவம் செய்திருக்கிற மிகப்பெரிய சாதனை. தமிழ் தேசியத்தை தாங்கி இருக்கிற அனைத்து பிள்ளைகளும் அப்ப என்ன உணரப்படுதுன்னா, அவரே சொல்லியிருக்கார்ல, என் அண்ணன் பழனி பாபா இருந்திருந்தால் அவர் என்னோட இருந்திருப்பாரு, இல்ல நான் அவரோட இருந்திருப்பேன். மதிப்புக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன வாக்குறுதி. நீங்களும் பல மேடைகள்ல அவருக்காக மேடைகள் போட்டு பேசி எங்களுடைய ஆவணப்படத்தை நீங்க தான் வெளியிட்டீங்க. அது இஸ்லாமிய சேவை சங்கம் அது வந்து எடுத்தது, நீங்க தான் வெளியிட்டீங்க. காவிரி நதிநீர் பிரச்சனை என்பது இஸ்லாம் சொந்தங்களுக்கான பிரச்சனை தான். தமிழர்களுக்கான, தமிழ் இனத்துக்கான, மிக முக்கியமாக டெல்டா மாவட்டத்தில் வாழக்கூடிய விவசாயிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதற்காக போராடி அதற்காக பல விடயங்கள் பேசி ஈழ இன விடுதலை பற்றி பேசியிருக்கிற அவருடைய கருத்துக்களை எடுத்து ஒப்புதல் வாக்குமூலங்கள் நிறைய கொடுத்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும்போது ஈழத்துல இஸ்லாம் சொந்தங்களுக்கும் இன விடுதலை போராளிகளுக்கும் வந்த போது அதை வந்து முழுமைப்படுத்தி அது அப்படி இல்லைன்னு சொன்னவர் அவர். அவருடைய சொற்கள் இன்னும் அப்படியே இருக்கு. சட்டமன்றத்துக்குள்ள தொப்பி போட்டு கண்ணாடி போட்டு ஒரு இளைய வயது ஒருவன் வருவான், அவனை உள்ள விடாதீங்கன்னு எம்ஜிஆரோட ஆட்சி காலத்துல ஜியோ போட்டதாகலாம் வரலாறு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மனிதனை பற்றி நீங்க வந்து சிறைத்துறை அதிகாரியா நீங்க இருந்ததனால மட்டும் நீங்க இப்படி எல்லாம் பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமா.
உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சோழன் சொல்வீச்சு வலையொலியில் ஊடகவியலாளர் மதிப்புக்குரிய தம்பி தமிழ் சிலம்பரசன் அவர்களை சந்தித்து பழனி பாபா அவர்கள் குறித்து பேச இருக்கிறோம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
3 ஆண்டுகளுக்கு முன்பு புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் குறித்து புனித போராளி அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஆவணப்படம் எடுத்திருந்தீங்க. இன்றைக்கு சிறைத்துறை அதிகாரி, ஓய்வு பெற்ற சிறைத்துறை அதிகாரி ஒருத்தர் ஐயா பழனி பாபா அவர்கள் குறித்து ஒருமையில் பேசியிருக்கிறார். அது இணையதளங்களில் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து அந்த சிறைத்துறை அதிகாரிக்கு உருவாக்கியிருக்கு. அவர் வந்து பழனி பாபா மேலே அவர் ஒரு மிக மோசமான பிற்போக்குவாதிங்கிறது மாதிரியான ஒரு கட்டமைப்பை அவர் வந்து உருவாக்குறாரு. அவர் குறித்து ஆய்வு செய்து ஒரு ஆவணப்படம் எடுத்த இயக்குனர் அப்படிங்கிற முறையில் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அந்த செய்தியை நானும் பார்த்தேன்.
ம்
ரொம்ப ஒரு மன வருத்தமாக இருந்துச்சு எனக்கு.
ம்
ஒரு ஒரு மிக முக்கியமான, இன்னும் சொல்லப்போனால் இன்டலெக்சுவல்னு சொல்லுவாங்க, ஒரு அறிவு கூர்மை உள்ளவர்கள், மிக சிறந்த அறிவாளிகள் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்
இன்டலெக்சுவல்லையே உலகத்தில் ஃபியர்லெஸ் இன்டலெக்சுவல்னு சொல்லுவாங்க. அதாவது பயப்படாமல் எவ்வளோ பெரிய அதிகாரத்தையும் மக்களுக்காக கேள்வி எழுப்புவது. அப்படி எழுப்பிய மிக முக்கியமான ஆளுமைகளில் உலகத்தில் நீங்கள் அப்படி ஃபியர்லெஸ் இன்டலெக்சுவலை நீங்கள் கணக்கிட்டீங்கன்னா ஒரு 5 இடத்துக்குள்ள பழனி பாபா நீங்கள் வச்சிடலாம். அப்போ இன்டலெக்சுவல் பெரும்பாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு அதிகாரத்துக்கு பின்னாடி போய் கை கட்டி நின்றுவாங்க.
ம் ம்
ஆனால் பழனி பாபா அப்படிப்பட்டவர் இல்லை. அவர் ஃபியர்லெஸ் இன்டலெக்சுவல். அவர் மிக சிறந்த அறிவு கூர்மை உடையவர். அதே போல அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி எழுப்பி மக்களுக்கான எல்லா விடயங்களும் செய்தவர். சிறைத்துறை அந்த அதிகாரி கொடுத்திருப்பது வந்து ஒரு ஒருமையில் பழனி பாபான்னு ஒருத்தன் இருந்தான் அப்படின்னா, பழனி பாபா வந்து கொலை குற்றவாளியா, இல்லை ஏதேனும் திருடி கிருடி ஏதாவது ஒன்று போயிட்டு சிறைக்கு போனவரா? அப்படி கிடையாது. அவர் வந்து மக்களுக்காக போராட்டங்களை முன்னெடுத்தவர், மக்களுக்காக பேசிய ஒரு அரசியல் சார்ந்த விடயங்களில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போன அவர் குற்றவாளின்னு கூட நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு நீங்கள் வந்து நீதிமன்றம் குற்றவாளின்னு அறிவிச்சா மட்டும்தான் குற்றவாளி, அது எந்த குற்றவாளியாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்குது. சிறைத்துறை அதிகாரிகளுக்கு யார் உள்ளே போனாலும் அவங்கள வந்து அவன் இவன் பேசுவது ஒரு மரபான்னு எனக்கு தெரியல. அது அவர் மீது எனக்கு என்னமோ அவர் ஒரு தத்துவத்தை ஏற்றிருப்பார் போல அந்த சிறை அதிகாரி. அந்த தத்துவத்தின்படி பழனி பாபாவை ஒருமையில பேசுவது போல தான் தெரியுது.
ஏன், என்ன தத்துவம்?
அவருக்கென்று ஒரு அரசியல் தத்துவம் இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
RSS தத்துவமா
ஏன்னா அவருடைய பேச்சில் அப்படிதான் தெரியுது நமக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது பழனி பாபாவை ஒருமையில பேசுவது,
பழனி பாபா அவர்களை வெறும் இஸ்லாமியரா பார்த்து அவர் அந்த மாதிரி பேசுறாரா?
ஆமா, அப்படிதான் எனக்கு தோணுது. ஆனா அவருக்கு தெரிய வேண்டிய விடயங்கள் என்னன்னா, அவருக்கு மட்டும் இல்லை, இந்த மக்களுக்கு, உலகம் முழுவதும் வாழக்கூடிய மக்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, அவரு இஸ்லாமியர்களுக்கு மட்டும் போராடினவர் கிடையாது.
ம்
அவர் போராடாத போராட்டங்களே இல்லை. இப்ப காவிரி நதிநீர் பிரச்சனைக்கு அவர் பேசாத பேச்சு இல்லை, தமிழீழ விடுதலைக்காக அவர் பேசாத பேச்சு இல்லை.
ம்
இன்னும் சொல்ல போனா சிறைத்துறை அதிகாரிகளுக்கும் இன்னைக்கு இருக்கிற சிறை கைதிகளுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறது அப்படின்னு அதுக்கு முன்பு அவர் சிறைக்கு போகிறதுக்கு முன்பு பல அரசியல் கைதிகள் போயிருக்கிறாங்க, இந்திய நாட்டினுடைய பிரதமர்கள் போயிருக்கிறாங்க, எல்லாரும் போயிருக்காங்க.
ம்
ஆனா சிறை கைதிகளுக்கு என்னென்ன உரிமைகள் சிறையில் உண்டு என்பதை இந்தியாவுக்கே எடுத்துரைத்தவர் பழனி பாபா தான். அந்த சிறை மேனுவலை கொண்டு வந்து சிறை கைதிகள் என்னென்ன உரிமைகளை பண்ணலாம், அந்த உரிமையின்படி சிறையிலேயே கிளி வளர்த்தவர் பழனி பாபா.
ஓஹோ.
சிறை மேனுவலை கொண்டு வந்து சிறை கைதிகளுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறது, சரியான நேரத்துக்கு உணவு என்ன வரணும், என்னென்ன விடயங்கள் இருக்குன்னு சிறை மேனுவலை கொண்டு வந்து அந்த சிறை கைதிகளுக்கு சிறையிலேயே உரிமை பெற்றுக் கொடுத்தவர். இது அந்த சிறைத்துறை அதிகாரிக்கு தெரியுமான்னு தெரியல. அந்த உரிமையின்படி எனக்கு வந்து கிளி வளர்ப்பது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சிறையிலேயே கிளி வளர்த்தவர்.
ஓ, அதுக்கெல்லாம் உரிமை இருக்குன்னு.
உரிமை இருக்கு, எனக்கு அது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. இன்னொன்னு, நீங்க இருக்கிறதுலயே அந்த சட்ட நுணுக்கங்களை, அதான் நான் சொன்னேன்ல ஃபியர்லெஸ் இன்டலெக்சுவல்னு சொல்லுவாங்க, சட்ட நுணுக்கங்களை அதன் கூர்மையின்படி என் மேல வழக்கு போடுன்னு சொல்லி சட்டமன்றத்துக்கே போய் பல விடயங்களை வாதாடினவர், சொற்கள்ல விளையாடக்கூடியவர், சட்டத்தை நுணுக்கங்களை வைத்துக்கொண்டு.
ம் ம்
நீங்க இப்ப முன்னாள் பிரதமர் கொலை வழக்குல கூட அதை பத்தி பேசின காணொலிலாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் வார்த்தை சொல்லுவார், இதுல நிக்கிண்டா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இதுல நிக்கிண்டா கேஸ் அப்படின்லாம் பேசியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஃபியர்லெஸ் இன்டலெக்சுவல். இன்னொன்னு சொன்னீங்கன்னா அவருடைய ஆங்கில நுண்ணறிவு, சட்டம் சார்ந்த நுண்ணறிவெல்லாம் பற்றி அவரை வந்து ஒரு கீழ்மைப்படுத்தக்கூடிய இந்த வேலையை சிறைத்துறை அதிகாரி பயன்படுத்தி இருக்கிறாரு. அதுல எனக்கு என்ன பெரிய வருத்தம்னா, நான்லாம் ஒரு ஊடகவியலாளனாக இந்த மண்ணில் பயணிச்சிருக்கேன். அந்த கேள்வி கேட்டவர் நன்றாக அறியக்கூடிய ஒரு ஊடகவியலாளர்.
ஆவுடையப்பன்.
அவர் வந்து சிறந்த விருதுகளை பெற்றிருக்கிறார், சிறந்த விடயங்கள்லாம் பேசி கொண்டிருக்கிறார். பழனி பாபாவை பற்றி சிறைத்துறை அதிகாரி பேசுறார், என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கூட முன்வைக்கல. எனக்கு மிகப்பெரிய வருத்தம் என்ன இருந்ததுன்னா, ஒரு ஊடகவியலாளர், மிக சிறந்த மக்களினுடைய போராளியாக இருந்த பழனி பாபாவை பற்றி அறியாத இருப்பது உண்மையிலேயே வருத்தமாக இருந்தது.
அதாவது நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, ஆவுடையப்பனுக்கு முதல்ல பழனி பாபா குறித்து தெரியல.
இல்ல, அது உண்மையிலேயே அந்த காணொலியை பார்க்கும் பொழுது அப்படிதான் நமக்கு தோணுது. நீங்க எதிர்த்து கேள்விகளை எழுப்பி என்னங்க நீங்க ஒரு மிகச்சிறந்த மக்கள் போராளிங்க, அவரு மக்களுக்காக பேசியவர்.
ம்
இன்னும் சொல்ல போனால் தமிழர்களுக்கு முதல் கடவுள் யாருன்னு அவருடைய வார்த்தையிலே சொல்லணும்னா, கம்யூனிசம் வந்து பிறக்காதுக்கு முன்பே எங்க ஆளு தான்டா கம்யூனிசத்தை கத்துக் கொடுத்தான்னு பேசினவர். எப்படின்னா, திருவிடையாடல் அந்த திரைப்படத்துல வர காட்சியை வைத்துக்கொண்டே நம்ம அதை சொல்லலாம். அவர் அப்படியே தான் பேசியிருக்கிறார்.
ம்.
எப்பா உழைச்சவனுக்கு ஊதியம் கொடுன்னு எங்காலும் முருகன் தாயா முதல்ல சொன்னா எப்படின்னு கேட்கிறியா?
ம்.
கணேசன் வந்து அவங்க அப்பா அம்மா சுத்தி வந்து அந்த பழத்தை வாங்கிட்டாப்ல, எங்க ஆளு மயில்ல சுத்தி வந்து பழத்தை கொடுன்னு கேட்ட பிறகு இது அப்பா அம்மா தான் உலகம் அப்படின்னு சுத்தி வாங்கிட்டான்.
ம்.
ஏ உழைச்சவனுக்கு ஊதியம் கொடுக்கணும் அப்பன்ட்டே சண்டை போட்டுட்டு பழனியில போய் உட்காந்தவன்ப்பா எங்க ஆளு, முதல் கடவுள் பா ஆளு அப்படின்னு கம்யூனிசம் பிறக்காததுக்கு முன்பே பொது உடைமை தத்துவத்தை பேசினவன் எங்க தமிழ் முருகன்டா, எங்களுக்கு கடவுளே தமிழ் முருகன் தான், நாங்கெல்லாம் வழிபாட்டு முறையை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு அவர் வாயாலே பேசியிருக்கிறார். காணொலிகள் இருக்கு.
அதாவது அவர் இஸ்லாமியராக இருந்தும் இந்த கதையை வந்து சொல்லி பேசியிருக்காரா?
கதையை மட்டும் சொல்லல, அவர் இன்னொரு விடயத்தை அடி ஆழ்ந்து அடியுரையோட சொல்றார்.
ம்.
தமிழனுக்கு முதல் கடவுள் முப்பாட்ட முருகன் தாங்கிறது அவர் வாயாலே பதிவு பண்ணியிருக்கிறார்.
ஓஹோ.
அதுக்கான காணொலிகள் இருக்கிறது நம்ம ஆய்வு செய்த போது. இதெல்லாம் விட அந்த சிறை அதிகாரிக்கு நம்ம ஒண்ணு சொல்லுவது என்னன்னா, மிக அவர் வந்து RSS இந்த இவங்கெல்லாம் எதிர்க்கக்கூடியவர் அப்படிலாம் பேசுறார். ஒரு பிராமினுக்கு வாழ்க்கை கொடுத்தவர். நான் சொல்லலை, பேராசிரியர் தீரன் அவர்கள் பழனி பாபா பற்றி எழுதின கட்டுரையில பதிவு செஞ்சிருக்கிறார்.
என்னென்ன?
அதாவது இவர் வந்து சரவணபவன் உணவகத்துக்கு ஒரு முறை உணவருந்து போயிருக்கிறார் பேராசிரியர் தீரன் அவர்கள்.
சரி. ம்.
அங்க ஒருவர் வந்து இலை எடுத்துக்கொண்டு டேபிளை தொடர்த்தி கொண்டு இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு பிராமணி சார்ந்த ஒருத்தர் பேசும்போது அங்க ஏதோ பழனி பாபா பத்தி பேச்சு வரும்போது தன் வாழ்வியலுக்கு பழனி பாபா எவ்வளவு உதவி செய்தார், அவர் இறந்த பிறகு என் வாழ்வியல் எப்படி இருக்கிறதுங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறார்.
ஓஹோ.
இப்படிப்பட்ட ஒரு மக்கள் போராட்ட, காவிரி நதிநீர் போராட்டமா இருக்கட்டும், இப்படிப்பட்ட விடயங்களை அவரை வந்து அவர்கிட்ட பேச, இன்னும் சொல்ல போனால் குடியரசுத் தலைவர் அவர்களும் பழனி பாபா அவர்களும் தான் ரெண்டு பேரும் தான் கார்ல ரோடு டாக்ஸியே கட்டாம வண்டி ஓட்டினவங்க.
ஓஹோ. பழனி பாபாவுக்கு ரோட் டேக்ஸ் கிடையாது.
ஆமா, இந்த மாதிரி விடயங்கள்லாம் தன்னுடைய சட்ட நுணுக்கத்தின் வழிக்கு விடயங்களை போட்டு, இன்னும் சொல்ல போனால் அவர் போகிற கூட்டங்களுக்கு ஏதோ இப்போ வந்து அவர் வந்து இஸ்லாமிய சார்ந்த கூட்டங்களுக்கு போறாருன்னா தங்குவது வந்து மாற்று மதத்தை சார்ந்த, இன்னும் சொல்ல போனால் இந்த சமூகம் சொல்லக்கூடிய இந்துக்கள் வீடுகள்ல தான் அப்படிதான் அவர் தங்குவதாக வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஓ. ம்.
எவ்வளவோ விடயங்கள் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் பேசிய ஒரு மக்கள் போராளியை ஒரு சிறைத்துறை அதிகாரியா நீங்க இருந்ததனால மட்டுமே அவரை அவன் இவன் என்று பேசுவதெல்லாம் இந்த மண்ணில் ஏற்கக்கூடிய விடயம் இல்லை. இது எத்தனையோ மனிதர்களை இப்ப வந்து முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களை ஒருமையில் பேசுனா இந்த அரசு வந்து கைது நடவடிக்கைகளை எடுக்குது. சிறைத்துறை அதிகாரியா இருக்கட்டும், ஓய்வு பெற்ற அதிகாரியா இருக்கட்டும், ஒரு மாண்பு இல்லையா? ஒரு மக்களுக்கான போராளி இல்லையா? ஒரு மண்ணினுடைய ஒரு அறிவார்ந்த ஒரு மனிதனை வந்து நீங்க ஒருமையில பேசுவீங்க, அதுவும் வந்து ஒரு ஊடகையாளர் அதை பத்தி கேள்வி எழுப்பல. அப்படி இருக்கும் பொழுது உண்மையிலேயே அது வந்து ஒரு மிக மன வருத்தத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது.
இப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டாங்க. அதை பற்றி சொல்லும்போது கருணாநிதி வந்தான், சிறையில் இப்படி இருந்தான் அப்படின்னு வந்து இதே அதிகாரியால் பேசிட முடியுமா?
பேசுனா அந்த அதிகாரம் சும்மா விட்டுருங்களா?
அதான் சொல்றேன்.
அப்படிப்பட்ட விடயங்களை வந்து ஏற்காம இருப்பது. இன்னொன்னு, அதை சார்ந்த எத்தனையோ இஸ்லாமிய அமைப்புகள் ஆளும் வர்க்கத்தோடு தொடர்புல இருக்கிறது.
ம் ம்
சிறை அதிகாரி பேசியிருக்கிறார், இதை எடுத்துக்கொண்டு என்னங்க அப்படி பேசியிருக்காரு, அவருக்கு என்ன செய்ய போறீங்க? ஒரு பொதுநலமா நீங்க ஒரு கேள்வியை முன்வைக்கலாம்ல. ஒரு இனத்தினுடைய, ஒரு தமிழினத்தினுடைய அடையாளம், அவரை நீங்க இஸ்லாமிய அடையாளமா பார்க்க முடியாது.
ம்
யார் வேணாலும் பேசட்டும், அதை நாங்க ஏற்பதா இல்லை. என்னை போன்ற ஊடகத்துல அவரை பற்றி அறிந்தவர்கள் நாங்க அப்படி ஏற்கல. அவரு தமிழினத்தின் அடையாளம், தமிழினத்தினுடைய ஒரு போராளி அவர். அவர் வந்து இஸ்லாம் சார்ந்த விடயங்களுக்கு மட்டும் போறாருன்னு யாரும் சொல்லவும் முடியாது. அப்படிப்பட்ட மிக சிறந்த ஒரு ஆளுமை. இன்னும் நான் சொல்ல போனா அவருடைய அந்த நுண்ணறிவை கற்றுக்கொள்வதற்கு நான்லாம் நிறைய விடயங்களை தேடி படிக்க வேண்டிய தேவைக்கு தள்ளப்பட்டேன் அவரை பத்தி தெரிந்து கொள்ளும் போது. அவ்வளோ பர்ஃபெக்டா பேசக்கூடியவர், இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை கரைத்து குடித்தவர். இன்னும் சொல்ல போனால் முன்னாள் முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் பழனி பாபா அவர்களை பார்த்தால் அச்சப்பட்டிருக்கிறார்.
புரியுது.
இது வரலாறுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் அச்சப்பட்டிருக்கிறார். ஏன்னா அவருடைய சொற்களும் செயல்களும் அப்படி இருந்திருக்கிறது. எதற்கும் பயப்படாமல் எந்த விதமான ஆளும் வர்க்கத்து கேஸ் தானே போடு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக மக்களுக்காக பேசியிருக்கிறார். அத்தனை காணொலிகளும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை அந்த சமூகத்துக்காக பேசின ஒருவர், அவர் ஒரு 50% அந்த சமூகத்துக்காக பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட நீங்க வந்து எத்தனையோ கட்சிகள் இருக்கிறீங்க, எத்தனையோ பேர் இருக்கிறீங்க, பேராசிரியருங்கிறீங்க, நீங்களாம் இருக்கீங்க. அவரை பற்றி ஒரு சிறை அதிகாரி அவ்வளோ ஒருமையில பேசும்போது அதை எடுத்து நீங்க பேசியிருக்கணும்ல.
நிச்சயமா.
முதல்வருடைய தந்தை முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களை பற்றி பேசினா அவர் மகன் வெற்றுவாரா?
அதானே
இல்ல அவர் பேரன் தான் வெற்றுவாரா?
அதானே.
கேள்விகளை நம்ம எழுப்ப வேண்டியிருக்குல்ல.
ம்.
ஒரு மக்களுக்காக நின்ன ஒரு போராளியை ஒரு சிறை அதிகாரி, அதுவும் ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரி, எந்த எந்த நீங்க அடிப்படையில நீங்க வந்து அவரை விமர்சிக்கிறீங்க?
அடிப்படையில் நீங்கள் வந்து இல்லை, ஒரு தனி மனிதராகவே ஒரு ஓய்வு பெற்ற சிறை அதிகாரி யாரையுமே வந்து இந்த மாதிரி வந்து அவனே இவனேன்னு பேசுறது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்?
இல்ல அது எப்படி, அதுதானே இப்ப கேள்வியா இருக்கிறது நமக்கு.
ம்
அது உண்மையிலேயே அந்த காணொலி செய்தியை பார்க்கும் பொழுது மனம் வருந்தி போனேன் நான். எவ்வளவு பெரிய ஒரு ஆளுமை, மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் பேசி போன சிறை கிட்டத்தட்ட 136 வழக்கு. இது நான் சொல்லல, அவர் வாயாலே அவர் பதிவு பண்ணியிருக்கிறார்.
ம்
ஆவணப்படத்தினுடைய முதல் காட்சியிலேயே அவர் வாயால அவர் எத்தனை வழக்கு வாங்கினார், எத்தனை தடா சட்டம் அவர் மேல பாயப்பட்டது அப்படிங்கிறது அவர் வாயாலே பதிவு பண்ணிருக்கு.
ம் ம்
அதான் நம்ம நீங்க தானே வெளியிட்டீங்க, அது அதுல நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம்.
ம் சரிதான் சரி.
அது அப்படி பல விடயங்களை பேசின ஒரு மக்கள் போராளியை போய் நீங்க வந்து ஒருமையில பேசுவது என்பது
புனித போராளி அப்படின்னு எப்படி சொல்றீங்க அவரை?
அவருடைய போராட்டங்கள் எல்லாமே ஒரு மனிதன் தனக்காக வாழாம பிறருக்காக வாழ்வது இருக்குல்ல.
ம் ம் ம்
அவர் மீது வந்து பெண் சார்ந்த குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
ம்
அவருக்கு வழக்கறிஞராக இருந்த ஐயா பெரியார் திராவிட கழகத்தில் அப்போது மிக முக்கியமான நம்ம எழுவர் விடுதலைக்கெல்லாம் போராடின மூத்த வழக்கறிஞர் பதிவு பண்ணியிருக்கார்.
ம்.
பெண் சார்ந்த விடயங்கள்ல அவர் எப்படிப்பட்டவர், அவருக்கு திருமணம் என்கிற சிந்தனையே கிடையாது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறார்.
புரியுது, புரியுது. ம்.
அப்படிப்பட்ட ஒரு, ஏன்னா தன்னுடைய சாவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு போராளியை நீங்க எப்படி பார்ப்பீங்க?
ம்.
அவரே பேசியிருக்கிறார், என்னை வந்து ஒரு இப்படிப்பட்டவர் தான் என்ன கொல்லணும், அதை நான் பேசி கொண்டிருக்கும் போதே, இந்த மக்கள் களத்துல இருக்கும் போதே நான் உயிரை விடணும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரியே நடந்திருக்கு. ஒரு மனிதன் தான் என்ன பேசினாரோ, தான் என்ன நடந்ததோ அதே மாதிரி அவருக்கு அவர் வாழ்வியல் முடிவும் அப்படியே இருந்திருக்கிறது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு மனிதனை வந்து நீங்க புனித போராளின்னு நம்ம சொல்லாம எப்படி சொல்ல முடியும்? ஒரு மக்களுக்கான போராட்டத்தை எந்த விதமான சுயநலமற்று ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டில் பிறந்தவர், லவ் டேலுங்கிற ஒரு மிகப்பெரிய ஆங்கில பள்ளியில் படித்தவர்,
ஆமா, ஆமா, ஆமா. பெரிய. ம்.
லண்டன்ல போய் படித்துட்டு வந்த ஒரு மிக முக்கியமான ஆளுமை. ஆங்கிலம் அவர் மாதிரி பேசவே முடியாதுங்கிறது அளவுக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அவர் வாயாலேயே அவர் பதிவு பண்ணியிருக்கிறார், முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு திரைப்படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு தொகை கொடுத்து அதை திருப்பியே தரலங்கிறதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறார். ஒரு உண்மை அது அவர் வாயால பதிவு செய்யப்பட்டது.
<laughs>
அது அவன் கொடுக்காமையே இறந்து போயிட்டான் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரும் குடும்பத்துல பிறந்தவர். அவரோட தாய் மாமன் தான் அவரை வளர்த்தது. ஆயக்குடி, பழனிக்கு பக்கத்துல ஆயக்குடியில தான். அதை போய் நம்ம அவர் தாய் மாமன்ட்ட பேசும்போது அவர் பல விடயங்களை பதிவு பண்றார்.
ம்.
அப்படிப்பட்ட இருக்கும் பொழுதுதான் அந்த ஆவணப்படத்துக்கு நம்ம அது புனித போராளி என்கிற வந்து அந்த பதத்தை நம்ம வச்சோம். பல பேர் உங்களை போல கேள்வி எழுப்புனாங்க. ஏன்னா அவரை பற்றி அறியாதவர்கள், அவரை பற்றி தவறாக புரிந்து கொண்டவர்கள் அந்த கேள்வி எழுப்புனாங்க. நாம சொன்னோம், அவர் வந்து ஒரு மதத்தினுடைய ஆளுமை கிடையாது.
ம்.
இன்ன வரைக்கும் அதை நாங்க ஏற்றுக்கொள்ளலை. அவர் எல்லா மக்கள் போராட்டம், தமிழினம் சந்தித்த எல்லா இன்னல் போராட்டங்களுக்கும் முதன்மையாக மனிதராக இருந்திருக்கிறார். அதனாலதான் அவர் வந்து புனித போராளின்னு நம்ம சொன்னோம்.
இப்ப இஸ்லாமிய அமைப்புகள் எதுவும் வந்து இந்த சிறைத்துறை அதிகாரி, முன்னாள் சிறைத்துறை அதிகாரி மேல எந்த ஒரு நடவடிக்கையோ அல்லது வழக்கோ இந்த மாதிரி எதுவுமே வந்து முன்னெடுக்கல. பழனி பாபா அவர்களை புறக்கணிக்கிறாங்களா அவங்கெல்லாம்?
அதுக்கு மிக முக்கியமான காரணங்கள் அப்பே பேசப்பட்டிருக்கு.
ம்.
இன்றைய அரசியல் சூழல்ல அப்படி நம்ம பேச முடியாது.
ம்.
ஏன்னா பல இயக்கங்கள், அமைப்புகள், பேராசிரியர்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் அந்த நேரத்திலேயே ஐயா பழனி பாபாவை ஒரு சில விடயங்களுக்காக எதற்காக புறக்கணித்தார்னு தெரியல. இன்னும் சொல்ல போனால் தமிழ் தேசியம் என்கிற ஒரு அரசியல் தத்துவம் எப்ப மேலோங்குச்சோ அப்பதான் பொதுத்தளத்துக்கு பழனி பாபா அவர்கள் கொண்டு செல்லப்பட்டார்.
ம்.
இப்போ உங்களை போன்றவர்கள், அண்ணன் சீமான் போன்றவர்கள்லாம், அண்ணன் சீமான் நீங்கள்லாம் வந்து பொதுத்தளத்துல பழனி பாபாவை கொண்டு போய் சேர்த்த விடயங்கள். இன்னும் சில சில இடங்கள்ல பழனி பாபா மாணவர்கள் இருக்கிறாங்க. அவங்க இப்ப அவங்கன்னா அதை சார்ந்து இருக்கக்கூடியவை இஸ்லாமிய சொந்தங்களா இருக்கிறாங்க. ஒரு வட்டத்தை தாண்டி அதை எடுத்துட்டு போக முடியல. பொது சமூகத்துக்கு எப்படி அவர் வருகிறார் அப்படின்னா, தமிழ் தேசிய தத்துவம் இந்த மண்ணில் பீரிட்டு கிளம்பும் பொழுது பழனி பாபா என்கிற ஒரு மனிதர் எல்லா மனிதர்களாகவும் பேசப்படுகிறார். அதுதான் அப்ப தமிழ் தேசிய தத்துவம் செய்திருக்கிற மிகப்பெரிய சாதனை. இப்ப உங்களுக்கு இஸ்லாமிய இப்ப பேசி கொண்டிருக்கவங்க எல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க பேசுறீங்க, கேள்வி எழுப்புறீங்க. அவர் மீது பாயப்பட்டிருக்கிற அந்த அந்த வன்மத்தை துடைப்பதற்கு பேசிக் கொண்டு இருப்பவர்கள்லாம் தமிழ் தேசிய தத்துவத்தை தாங்கி நிற்கக்கூடிய.
இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இல்லை.
இப்ப இந்த சிறை அதிகாரிக்கு எதிர்வினையாற்றுவது யாருன்னு நினைக்கிறீங்க? பெரும்பாலும் தமிழ் தேசிய தத்துவத்தை தாங்கி இருக்கிற பிள்ளைகள் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
புரியுதுங்களா இல்லையா?
ம்.
அப்ப இந்த தத்துவம் அவரை ஏன் ஏற்றுக்கொண்டது? அவர் வந்து ஒரு மதத்தை சார்ந்தவர் மட்டும் இருந்திருந்தா ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டாங்க. நீங்க அதை வந்து பேசியிருக்க வேண்டியதில்லை. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள்லாம் அவருக்கான பொதுக்கூட்டங்கள் ஏற்படுத்தி அவருடைய நினைவு நாளோ பிறந்த நாளோ பேசியிருக்க வேண்டிய விடயங்கள் இல்லை. அப்ப அந்த கூட்டத்துக்கு வந்தவர்கள்லாம் இஸ்லாமிய சொந்தங்களா? தமிழ் தேசியத்தை தாங்கி இருக்கிற அனைத்து பிள்ளைகளும்.
இல்லை.
அப்ப என்ன உணரப்படுதுன்னா, அவரே சொல்லியிருக்கார்ல, என் அண்ணன் பழனி பாபா இருந்திருந்தால் அவர் என்னோட இருந்திருப்பாரு, இல்ல நான் அவரோட இருந்திருப்பேன்.
ஆமா.
இது சீமான், மதிப்புக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன வாக்குறுதி.
ம். ம்.
இப்ப நீங்களும் பல மேடைகள்ல அவருக்காக மேடைகள் போட்டு பேசியிருக்கிறீங்க. எங்களுடைய ஆவணப்படத்தை நீங்க தான் வெளியிட்டீங்க. அது இஸ்லாமிய சேவை சங்கம் அது வந்து எடுத்தது, நீங்க தான் வெளியிட்டீங்க. இப்படி இருக்கும் பொழுது பழனி பாபாவினுடைய அவர் மீது ஏற்படுகிற களங்கங்களையும் பொதுத்தளத்துக்கு அவருடைய சிந்தனைகளை கொண்டு போய் சேர்த்தது தமிழ் தேசிய தத்துவம். அதாவது பலதரப்பட்ட மக்களால் பார்ப்பதற்கான வேலைகளை செய்தது. அப்படி இருக்கும் பொழுது இஸ்லாத்தை சார்ந்தவர்கள் அதிகாரத்தினுடைய விடயங்களுக்கு வந்து போய் கூட நின்னுக்கிட்டு அதிகாரம் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு பேசுவது தன்னுடைய சுயமரியாதை இழப்பதற்கு சமமாக தான் இருக்கு. ஒரு மக்கள் ஆளுமையை ஒருவர் குறைத்தலாக மதிப்பிட்டு சொற்களில் பயன்படுத்தி இருக்கிறார். அதற்கான ஒரு கண்டன அறிக்கை கூட நீங்க விடாம இருக்கீங்களே.
அதான் இப்போ இஸ்லாமிய சேவை சங்கம், அதாவது பழனி பாபா மாணவர்கள் அப்படின்னு அந்த அமைப்பை வச்சு இயக்கிட்டு இருக்கிற மதுரையில் இருக்கிற மதிப்புக்குரிய சாகுல் அமீது ஐயா கிட்ட இது குறித்து நீங்கள் பேசியிருக்கீங்களா?
உங்களுக்கு செய்தி அமைச்சிட்டு நான் இன்னைக்கு கூப்பிட்டு சொன்னேன், ஐயா இதை பத்தி பேசுங்க, இதை பேசாம இருக்காதீங்க, இதை பத்தி நீங்க பேசுங்க, இதுக்கு ஒரு கண்டன அறிக்கை கொடுங்க, இல்லை காணொளிகள் பதிவு செய்யுங்க.
ம். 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 ம்.
ஏன்னா நீங்க முக்கியமா இதை பதிவு செய்யணும்.
ஏன்னா இப்போ அவர் இதுக்காக வேண்டி ஒரு ஆவணப்படம் எடுத்து அவருடைய
ஆவணப்படம் மட்டும் இல்லை, வருட வருடம் அவருடைய நினைவு நாள்ல அவர் நிகழ்ச்சிகள் நடத்துவது, அவருடைய பேர்ல விருதுகள் கொடுப்பது என்று தொடர்ந்து அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்.
ம். ம். சரி.
அவர்கிட்ட நம்ம அதை கோரிக்கை வச்சிருக்கோம், அவர் செய்யறேன்னு இருக்காங்க.
ம். ஓ, அப்போ அவர்கிட்டையும் நீங்கள் வந்து பேசியிருக்கீங்க.
பேசியிருக்கோம்.
சரி.
எனக்கு என்ன வருத்தம்னா, அந்த செய்தியை பார்க்கும் பொழுது நான் உடனே உங்களுக்கு அனுப்பிச்சது, எனக்கு பார்த்த உடனே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது.
ம். ம்.
ஒரு ஒரு மிக சிறந்த ஒரு மக்கள் போராளி, எல்லா மக்கள் போராளி மீதும் ஏதோ ஒரு சாரார் அவரை பற்றி புரிந்து கொள்ளாமல் எல்லா மக்கள் போராளி மீதும் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள். ஆனா அவர் மக்களுக்காக போராடி இருக்கிறார். காவிரி நதிநீர் பிரச்சனை என்பது இஸ்லாம் சொந்தங்களுக்கான பிரச்சனையா?
இல்லை, தமிழர்களுக்கான பிரச்சனை.
தமிழர்களுக்கான, தமிழ் இனத்துக்கான, மிக முக்கியமாக டெல்டா மாவட்டத்தில் வாழக்கூடிய விவசாயிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதற்காக போராடி இருக்கிறார். அதற்காக பல விடயங்கள் பேசியிருக்கிறார். ஈழ இன விடுதலை பற்றி பேசியிருக்கிறார். அவருடைய கருத்துக்களை எடுத்து பாருங்க. ஒப்புதல் வாக்குமூலங்கள் நிறைய கொடுத்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும்போது ஈழத்துல இஸ்லா சொந்தங்களுக்கும் இன விடுதலை போராளிகளுக்கும் வந்தபோது அதை வந்து முழுமைப்படுத்தி அது அப்படி இல்லைன்னு சொன்னவர் அவர் தான். அவருடைய சொற்கள் இன்னும் அப்படியே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மக்கள் போராளி இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் அதிகார வர்க்கத்தை, இன்னும் சொல்ல போனா ஆளுகின்ற முதலமைச்சர்களை நேரடியாக கேள்வி எழுப்பி அதிகாரத்தில் இருக்கும் பொழுதே துணிச்சலாக கேள்விகளை எழுப்பியவர் பழனி பாபா அவர்கள். இன்னும் சொல்ல போனா சட்டமன்றத்துல வந்து அவரை வரலாற்று நிகழ்வுகளிலே ஒரு செய்தி உண்டு. சட்டமன்றத்துக்குள்ள தொப்பி போட்டு கண்ணாடி போட்டு ஒரு இளைய வயது ஒருவன் வருவான், அவனை உள்ள விடாதீங்கன்னு எம்ஜிஆரோட ஆட்சி காலத்துல சட்ட ஜியோ போட்டதாகலாம் வரலாறுகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மனிதனை பற்றி நீங்க வந்து சிறைத்துறை அதிகாரியா நீங்க இருந்ததனால மட்டும் நீங்க இப்படிலாம் பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது.
புரியுது தம்பி, மிக்க மகிழ்ச்சி தம்பி. புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் குறித்து புனித போராளி அப்படின்னு சொல்லி மக்களுக்கு அவரை தெரிய வைக்கணுங்கிறதுக்காகவே ஒரு ஆவணப்படத்தை எடுத்து இன்றைக்கு அவரை இழிவாக ஒருத்தன் அவரை வந்து ஒருமையில் பேசிவிட்டான் என்று நீங்கள் வந்து அதற்காக நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை வந்து நீங்கள் வந்து பதிவு செஞ்சுருக்கீங்க. எங்களுடைய சோழன் சொல்வீச்சு அரங்கத்துக்கு வந்து உங்கள் கண்டனத்தை பதிவு செய்த அமைக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் தம்பி.
நன்றி சொல்றதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னா, அந்த ஆவணப்படத்துக்கு வந்து முத முதல்ல இஸ்லாமிய சேவை சங்கம் வந்து கேட்ட பொழுது நீங்க தான் உங்கள்கிட்ட தான் கேட்டாங்க, நீங்க தான் எனக்கு அதை வந்து நீங்க போய் செஞ்சு கொடுங்க தம்பி அப்படின்னு சொன்னீங்க. அதை செய்தது மூலம் பழனி பாபா என்பவர் யார் என்பதை நான் தேடி படிப்பதற்கு, அவரை பற்றி புரிந்து கொள்வதற்கு, புத்தகங்களை வாசிப்பதற்கு எனக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. அப்படி இல்லைன்னா நானும் பழனி பாபான்னு ஒருத்தர் இருந்தாரு அப்படிங்கிறது கடந்து போயிருப்பேன். அவரை பற்றி வாசிப்பதற்கும் அவரை பற்றி தேடி படிப்பதற்கும் ஒரு மக்கள் போராளியான ஒரு மனிதரை பற்றி புரிந்து கொள்வதற்கும் அடித்தளமிட்டது நீங்க தான். அதனால சோழன் சொல்வீச்சுக்கும் அண்ணன் இயக்குனர் மு களஞ்சியத்துக்கும் நன்றி.
வணக்கம்.